ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிஷா வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறா.
நெத்திலி கருவாட்டு குழம்புல கிரேவி.
ஆ கிரேவி. ஆ சரி, மண் சட்டி சூடாயிருச்சு. அது மண் சட்டியில் வச்சோம்னா கருவாட்டு குழம்பு வேறு லெவல்.
3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
3 ஸ்பூன் நல்லெண்ணெய்.
1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் கடுகு, 3 எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து சேர்த்துடலாம்.
யாருக்கெல்லாம் நெத்திலி கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கிரேவி. ஆ
பொதுவாகவே மண் சட்டியில் வச்சுட்டா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பா வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் நம்ம கிரேவி வேறு பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் ஒரு 5-6 பூண்டு பல்ல நசுக்கி எடுத்து வச்சுருக்கோம்.
ம் சட்டுன பூண்டு புல்.
அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம்.
ஆ ம்
இப்போ லைட்டாக எண்ணெயில் ஹீட் ஆகட்டும்.
நல்லா வதக்கணும். ம்
ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிள்ளை ஏன்டி வீட்டில் கருவேப்பிள்ளையே இல்லையாடி, மரம் மரமாக இருக்குது, காஞ்சி போனதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்க.
பரவாயில்ல. ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நெய்யில் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிடலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துடலாம். இப்போ நல்லா பழுத்த தக்காளியாக வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். அந்த தக்காளியை வந்து சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொல கொலன்னு அந்த நல்லா வெந்த பதத்தில் வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கிடலாம்.
நல்ல வாசனை இப்போவே வருதுங்க, பூண்டு வெங்காயம் தக்காளி அந்த வாசனை. ஓகே, இப்போ நிஷா வந்து
நல்லா தக்காளி வெங்காயம் வந்து குழைவாயிருச்சு. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள்,
நம்ம வந்து கருவாடில் வந்து உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
உப்பு.
என்னதான் கழுவினாலும் உப்பு வந்து இருக்கும். அதனால் கம்மியாக போட்டுட்டு பார்த்துட்டு பத்தாமல் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டாச்சு.
ரொம்ப உப்பு போட்டோம்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிட வேண்டியதுதான்.
அது டேஸ்ட் வராது.
ம்
மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் இதுக்கு அளவாக தானே நம்ம போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டோம்னா அதுக்கு இதாக வேறு.
ஆ
மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு.
குழம்பு மிளகாத்தூள்.
அப்புறம் வெறும் மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா பாப்பா தம்பி எல்லாருமே சாப்பிடணும், அதுக்காக. இது வந்து வீட்டில் அரைச்ச தூள் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறத விட வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க.
அடுத்தது புளி தண்ணி.
அடுத்தது ஒரு நெல்லிக்காய் சைஸ், மலை நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை தான் சேர்த்துக்க போகிறோம்.
புளி தண்ணி. ம் அடுத்தது
இதை நல்லா கொதிக்க வைக்கணும்.
நல்லா கொதிச்சு வரட்டும். அப்படியே தலை தலைன்னு சேர்த்துக்கணும்.
இது கூட கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம்.
வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். நிறையா பேர் இருந்தாங்கன்னா நிறையா, கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் பேர்.
ஓகே, இப்போ இந்த தண்ணியோட சேர்த்து அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கருவாடு போடணும். நம்ம வந்து கொதி வரவங்களையும் கருவாடு போட்டோம்னா கரைஞ்சி போயிடும், அப்புறம் வெறும் முள்ளு தான் இருக்கும். அதனால் கொதி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கொதி வரட்டும்.
ஓகே, இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு.
குழம்பு வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க நெத்திலி கருவாடை வந்து உள்ளே சேர்த்திடலாம்.
இந்த கருவாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் சாப்பிட்லாம், மென்று தின்றலாம் அப்படியே.
முள்ளெல்லாம் அவ்வளோவா இருக்காது. சின்னதில் வந்து முள்ளெல்லாம்
மீன்லேயுமே வந்து நெத்திலி மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே,
இப்படியே போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நல்லா சுட சுட வச்சு சாப்பிடலாம்.
அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு ரெடி. எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் கருவாட்டு குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நிஷாவோட சேனலை.
ஓகே,
நிறைய குக்கிங் வீடியோ, வேறு என்ன குக்கிங் வீடியோ போடலான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்கள், அதையும் நம்ம போடலாம்.
பாய்.
பாய்.